எங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு வழிப்போக்கன் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், யாழ் வயாவிளான் மத்திய கல்லூரியில் வந்து இல்லை மெய்வல்லுநர் போட்டி இடம்பெற போது அதைத்தான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இந்த வாரங்களை பொறுத்தளவில் வந்து கூடுதலாக அனைத்து பாடசாலையிலையும் வந்து விளையாட்டு போட்டின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. அனைத்து பாடசாலையும் காண்பிக்கணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனால் அதுக்கான நேரம், அதுக்கான காலங்கள் எங்களுக்கு கைகூடாதபடியால் ஒரு சில பாடசாலை உங்களுக்கு காண்பிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடசாலையும் வந்து ஒரே மாதிரி தான் விளையாட்டு போட்டியில் சில சில வித்தியாசங்கள் இருக்குந்தான். ஆனால் நீங்கள் அந்த பாடசாலை விளையாட்டு போட்டியில் பார்க்க வந்து உங்களோட பாடசாலை நாட்கள் வந்து ஞாபகம் இருக்கும். ஒரு பாடசாலை விளையாட்டு போட்டின்னு நாங்கள் பார்க்க அதில் வந்து அதிபர், ஆசிரியர், மாணவரோட பங்களிப்பை தாண்டி பழைய மாணவரோட பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதை நேராக பார்த்துருப்போம். ஏன்னா பாடசாலையில் வச்சுக்கிற அன்பு, அக்கறை, மரியாதை அவ்வளோத்துக்கு இருக்கும். ஒரு கொண்டாட்டம் தான். ரெண்டே போய் இந்த பாடசாலையில் எப்படி வந்து விளையாட்டு போட்டி நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
கல்லூரியினுடைய முதல்வர் தலைமையிலே
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொழில் சிறநீ நலங்கள் யாவும் நிறைவாய் மணிலங்கா. ஞான புகழ வளவயல் நதி மலை மலர் நறுஞ்சோலை கொள்ளங்கா. நமதொரு புகலிடமென ஒளிர்வாய் நமதுதியே தாயே. நமதலை நினைத்தடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
யாழ் வசாவிளான் மத்திய கல்லூரியினுடைய இல்ல மெய்வல்லுநர் கல்லூரியினுடைய தேசிய மாணவர் படையணி அங்கே அணிவகுத்து கல்லூரி கொடியை தாங்கி கல்லூரி முதல்வரிடம் ஒப்படைக்கின்ற ஒரு சம்பிரதாயபூர்வமான சிறப்பான நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒலிம்பிக் தீபம் ஏற்றுகின்ற சிறப்பான வைபவம் மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மெய்வல்லுநர் தலைவர்கள் மைதானத்தின் சுவடுகள் வழியே வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு
தங்களது இல்லங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வீர வீராங்கனைகள் எப்பொழுது தங்களுடைய கரங்களிலே தாங்கியவனும் மைதானத்தினூடாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக பந்தின் மையமாக இந்த மைதானத்தை கொண்டு ஒருவர் கைகளிலிருந்து அடுத்த இல்லத்த விளையாட்டு வீரர்களுடைய கைகளிலே மாற்றப்பட்டு வஜ்ரவனனுடைய புகழ் மேலோங்கி இருக்கின்ற இந்த வேளையில் அணியினுடைய பெருமையையும் இன்றைய இந்த மெய்வெலுட்ட விளையாட்டு நிகழ்வுகளுடைய பெருமையினையும் நமக்கு இறுதியாக கல்லூரியினுடைய விளையாட்டு வீரர் அவர்களினால் இன்றைய ஒலிம்பிக் சுடரானது இப்பொழுது பிரதான சுடர் ஏற்றி வைக்கப்படுகிறது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ் வயாவிளான் மத்திய கல்லூரியினுடைய 2024ஆம் ஆண்டு இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டிகள் கல்லூரியினுடைய முதல்வர் திரு வி.டி. ஜெயந்தன் அவர்களுடைய தலைமையிலே அணிநடை நிகழ்வு மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கல்லூரியினுடைய மேலத்திய வாத்திய குழுவினுடைய வாத்திய இசை முழக்கத்தோடு கல்லூரியினுடைய தேசிய மாணவர் படை அணி அணிவகுத்து வர அவர்களை தொடர்ந்து நீல நிறத்துக்குரிய ஜோதி இல்லம், பச்சை நிறத்துக்குரிய கீர்த்தி இல்லம், மஞ்சள் நிறத்துக்குரிய சக்தி இல்லம், சிவப்பு நிறத்துக்குரிய சாந்தி இல்லம். ஜோதி, கீர்த்தி, சக்தி, சாந்தி என்ற அந்த ஒழுங்கிலே அணிவகுப்பு நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அணிவகுப்பு மரியாதையை கல்லூரி முதல்வர் சகிதம் இன்றைய நிகழ்வினுடைய விருந்தினர்கள் இப்பொழுது அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கின்ற நிகழ்வும் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாழ் வயாவிளான் மத்திய கல்லூரியினுடைய இல்ல மெய்வல்லுநர் போட்டியினுடைய ஆரம்ப நிகழ்வுகள் மைதானத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அணிநடைக்குரிய தீர்ப்புகளை வழங்குவதற்காக அனுபவம் வாய்ந்த நடுவர் குழு தமது கடமையை பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கும் இந்த நேரத்திலே கல்லூரி அன்னையின் சார்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிகவும் அழகாக அந்த சொல் விளக்கத்திற்கு ஏற்ப அருமையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கல்லூரி மேலத்தைய வாத்திய கருவியினுடைய இசைக்கு ஏற்ப மாணவர்களுடைய ஒருங்கிசைவுடன் கூடிய அசைவின் வெளிப்பாடுகளாக இல்ல சாந்தி இல்லத்தினர் நான்காவது அணியினராகவும் இணை இந்த அணிநடை நிகழ்வுகளிலே அங்கே தொடர்ந்து தங்களுடைய இல்லங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி
வசாவிளான் மத்திய கல்லூரியினுடைய வரலாற்றிலே தேசிய மாணவர் படையணி ஒரு தனித்துவமான படையணியாக என்று கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய சாதனைகளை நிலைநாட்டி வருகின்ற ஒரு தேசிய மாணவர் படையணி. தேசிய மாணவர் படையணியினுடைய அந்த சிறப்பான அணிவகுப்பு இந்த இல்ல மெய்வல்லுநர் நிர்ணாய போட்டிகள் சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
தமக்கு ஏற்றதான அந்த தனித்துவமான அணி நடை அழகுடன் இணைந்து இந்த மைதானத்தை ஒரு அழகு குளமாக மாற்றி அமைத்து காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு அணிநடை குழுக்களும். எந்த ஒரு அணிநடை குழு எவ்வாறு செயற்படுமோ அதற்கு ஏற்ற வகையிலே மிகவும் சிறப்பாக இந்த அணிநடை செயற்பட்டு இப்பொழுது அங்கே முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த வேளையிலே அணிநடை அணிவகுப்பு மரியாதையைச் சேர்ந்த எங்களுடைய நிகழ்வின் தலைமை பிரதம விருந்தினர் மற்றும் விருந்தினர்களுக்கு நன்றி பாராட்டி நமது அவர்களுக்கு நடுவர்களாக கடமையாற்றியிருந்த கல்லூரியுடைய பழைய மாணவர்கள் விதுசன், விஜயபாஸ்கரன், தமிழேசன் மற்றும் வினோஜன் ஆகியோர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை இந்த வழியில் தெரிவித்திருக்கின்றோம்.
இல்ல அலங்காரத்தில் இல்லங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைகள் 3 மட்டுமே. அந்த நிலையிலே இந்த இல்ல அலங்காரத்துக்கான புள்ளிகள் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. அந்த நிலை
தொடர்ந்து வெற்றி பீடம் அழைப்பது 16 வயதுக்குட்பட்ட ஆண்கள் 400 கீர்த்தி இல்லத்தைச் சேர்ந்த எஸ் சஜீனன். 16 வயதுக்குட்பட்ட ஆண்கள் 400 மீட்டர் ஓட்ட நிகழ்விலே வெற்றி பெற்ற வீரர்கள் விரைந்து வெற்றி பெற பாருங்கள். வெற்றி பீடத்தை அலங்கரிக்கின்ற லெப்டினன்ட் கேர்னல் லலித் தேப்பா அவர்களை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
ஸ்தானத்திலே தெரிவித்திருக்கின்றார். நிகழ்வில் பங்கு பெற்ற விரும்புகின்ற பழைய மாணவர்கள் 100 மீட்டர் ஆரம்ப ஸ்தானத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வி அக்ஷயன். இரண்டாம் இடம் கீர்த்தி இல்லத்தைச் சேர்ந்த எஸ் விஜய். முதலாம் இடம் கீர்த்தி இல்லத்தைச் சேர்ந்த எஸ் விஜய். இரண்டாம் இடம் கீர்த்தி இல்லத்தைச் சேர்ந்த வி அக்ஷயன். மூன்றாம் இடம்.
தொடர்ந்து நடைபெற இருக்கின்ற முதலாளி பிரதி அதிபருமாகிய திரு செந்தூரன் அவர்களையும் கல்லூரியினுடைய
அழைப்பது 16 வயதுக்குட்பட்ட பெண்கள் 200 மீட்டர் ஓட்ட நிகழ்விலே வெற்றி பெற்ற வீராங்கனைகள் வெற்றி பீடம் அழைக்கப்படுகின்றார்கள்.
மைதானத்திலே ஜோதி மற்றும் சக்தி இல்லத்தினருக்கு இடையிலான கையெழுத்தல் ஏறுத்த நிகழ்வு அங்கே களம் கண்டு கொண்டிருக்கிறது. மாணவர்களுடைய உடல் உள திறன்களை அந்த கலாச்சார வெளிப்பாடாக மைதானத்திலே கையெழுத்தல் நிகழ்வு இல்லங்களுக்கு இடையிலான பலம் பரீட்சையினுடைய வெளிப்பாடாக மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு அணிகளுமே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் என்ற ரீதியிலே இருக்கின்ற பொழுது அங்கே கயிறு ஒரு பக்கம் நோக்கி நகர்வதாக தெரிகிறது.
ஆம், இரண்டு வீரர்களும் உற்சாகமாக மிகவும் விறுவிறுப்பாக ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் என்ற ரீதியிலே அங்கும் இங்குமாக மாறி மாறி எழுதுவதாக இந்த கயிறுடன் சேர்ந்த வீரர்களும் அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் ஆம் ஆம் பலப்பரிசையினுடைய உச்சமாக இரண்டாவது சுற்றும் மிகவும் விறுவிறுப்பாகவும் உற்சாகமாகவும் ஆரம்பித்து அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கான கயிறுத்தல் போட்டியிலே களம் கண்டு கொண்டிருக்கின்ற ஜோதி மற்றும் சக்தி இல்ல வீரர்கள் தமது ஒட்டுமொத்த உடல் பலத்தையும் கொடுத்து அங்கே தமது அணிக்காக உயிர் கொடுத்து உடல் கொடுத்து பலம் கொடுத்து அங்கே விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். வெல்ல போவது ஜோதியா சக்தியா, சக்தியின் பக்கமா ஜோதியின் பக்கமா என்கின்ற அந்த நிலை தடுமாற்றத்திலே எங்கே சக்தியின் பக்கம் மீண்டும் பலமாக அங்கே கயிறு நகர்கின்றது. ஆம், ஆண்களுக்கான கயிறுத்தல் சுற்றினுடைய வெற்றியாளர்களாக தங்களை நிரூபித்துக் கொள்கின்றார்கள் சக்தி இல்லத்தினர். ஆம், பெண்களுக்கான கயிறுத்தல் போட்டியிலே சாந்தி மற்றும் ஜோதி இல்லத்தினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பமே ஆபத்தலமாக ஜோதியின் பக்கம் காற்று பலமாக வீசுகின்றது.
ஆசியாவில் இடம்பெற்ற ஜூனியர் மிகப்பெரிய ஃபுட்பால் லீக்கில் வந்து இந்த பாடசாலையை சேர்ந்த தவராஜ் ஜஸ்மின் என்ற மாணவர் வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார். உண்மையில் இந்த பாடசாலைக்கும் எங்களுக்கும் வந்து பெருமையான விடயம்தான். அந்த மாணவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படியான நிறைய சாதிச்சவர்கள் வந்து எங்களை சூழலை சுற்றி சுற்றி தான் இருக்கணும். அவைக்கு நான் கொடுக்க வேண்டிய விடயம் வந்து எங்களை பாராட்டுகளும் உங்களோட ஆதரவை கொடுக்க வேண்டாம். அவைகள் பாடசாலையில் சாதிக்க முயற்சி கேட்க நாங்கள் ஆதரவு கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய படிக்கல்களை தாண்டி போயிடணும். அப்படி நிறைய பேரை நாங்கள் பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து தவறாட்சி எங்களோட வாழ்த்துக்கள். தொடர்ந்து பார்ப்போம் இந்த விளையாட்டு போட்டியில் என்ன நடக்குதுன்னு.
இன்றைய இந்த வயாவிளான் மத்திய கல்லூரியினுடைய 2024ஆம் ஆண்டின் இல்ல மெய்வல்லுனர் போட்டிகளுக்காக பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற வலிகாம வலய பிரதி கல்வி பணிப்பாளர் திரு ஞானலிங்க மாதவன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற திரு வேலாயுதர் அரசகேசரி அவர்களே, கௌரவ விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற உதவி கல்வி பணிப்பாளர் ஆரம்ப கல்வி, அத்துடன் பாடசாலையினுடைய PSI பிரதிநிதி திரு சிவலிங்கம் முரளிதரன் அவர்களே, சேவைக்கால ஆசிரிய ஆலோசகர் திரு நடராஜா கஜேந்திரன் அவர்களே, வயவன் திரு அப்புத்துரை பாலகிருஷ்ணன் அவர்களே, பாடசாலையினுடைய உதவி அதிபர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, அயல் பாடசாலை அதிபர்களே, ஆசிரியர்களே, இந்த பாடசாலையில் இருந்து இடமாற்றம் பெற்று சென்று இந்த பாடசாலையை கௌரவிக்க வேண்டும் என நினைத்து மீண்டும் வருகை தந்த அன்பான ஆசிரியர்களே, பெற்றார்களே, பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் அவர்களே, பாடசாலை பழைய மாணவர் சங்க செயலாளர் அவர்களே, அன்பான பழைய மாணவர்களே, அனைவருக்கும் என்னுடைய இந்த நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வு மிகவும் விரைவாக குறித்த நேரத்திலே நடத்தி முடித்து தந்ததற்காக பாடசாலையினுடைய இந்த விளையாட்டு குழுவினருக்கு எனது முதலாவது மனம் கனிந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த இல்லங்களுக்கு பொறுப்பாக கடமையாற்றிய இல்ல பொறுப்பாசிரியர்கள், இல்ல தலைவர்கள் உரிய நேரத்திலே அந்த நிகழ்வினை மைதானத்துக்கு அனுப்பி அந்த நிகழ்வினை வெற்றிகரமாக நிகழ்த்தி தந்த அந்த இல்ல ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே நேரத்திலே இந்த விளையாட்டு விழாவானது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட மாதிரி ஒரு குறுகிய காலத்திலே மிகவும் வெற்றிகரமாக மாணவர்களுக்கு பயனுள்ள விதத்திலே நடந்து முடிந்திருக்கின்றது. பாடசாலைகளிலே கல்வியை தவிர இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்பவற்றிலே மாணவர்கள் மிகுந்த ஆர்வமாக பங்கு பெற்ற வேண்டும். பெற்றார்களுக்கான தகவல் தான் இது. அநேகமான பெற்றார்கள் நிற்கின்றார்கள், பாடசாலையிலே ஏட்டுக்கல்வியை முடித்தவுடன் அந்த ஏட்டு வடிவமான ஒரு கல்வி சான்றிதழை பெற்றால் மனிதனுடைய வாழ்க்கை பூரணமாகிவிடும். அப்படி அல்ல என்று நிறைய பெற்றார்கள் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் இந்த மாணவர்களால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய சொல்லன துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்விதான், கல்வி சான்றிதழ் மட்டும்தான் மனிதனை உய்விக்கும் அல்லது வழிகாட்டும். அப்படி அல்ல. இணைப்பாட விதான செயற்பாடுகள் ஒரு மனிதனை பூரணமான மனிதனாக்கும். அதனால்தான் பாடசாலைகளிலே இந்த இடைப்பாட விதான செயற்பாடுகளுக்கும் முன்னுரிமை வழங்கி இப்படியான இல்ல நிகழ்வுகளை நடாத்தி முடிக்கின்றோம். ஆகவே பெற்றார்கள் இனிவரும் காலங்களிலே மாணவர்களுக்கு 50% கல்வி என்றால் 50% இணைப்பாட விதான செயற்பாடுகளுக்கும் ஆதரவு வழங்க வேண்டும்.
பாடசாலையில் நாங்கள் வந்து கல்வி, ஒழுக்கம், மற்றது வந்து விளையாட்டு என்பதை நான் அங்கே தான் கற்றுக்கொள்கிறோம். அங்கே அது நான் முதலாவது படிமுறை வந்து ஆரம்பிக்கிறோம். வாழ்வியல் முதலாவது படிமுறையை அங்கே ஆரம்பித்து எங்களுக்கு சக்தி வந்து கிடைக்குது. ஏன் நான் சக்தியை பற்றி சொல்கிறேன்னால், இந்த வருடம் வந்து இந்த பாடசாலையில் வெற்றி பெற்ற இல்லம் வந்து சக்தி இல்லம். அதுக்கு எங்களோட பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வழிப்போக்கனை உங்களை சந்திக்கும் முறை உங்களை பெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெர்மன்.